ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா பொது தமிழில் திருக்குறள் பார்க்கலாம் அதாவது சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இயல் இரண்டில் உள்ள திருக்குறள் வந்து பார்க்கலாம் ஸோ திருக்குறள் வந்துட்டு நம்ம தமிழ்லேயும் இப்போ ஜென்ரல் தமிழ் படிக்கிறீங்க அப்படின்னா தமிழ்லையும் வந்து திருக்குறள் படிக்கணும் அதே மாதிரி யூனிட் எயிட்லேயும் வந்து திருக்குறள் பற்றின கொஷின்ஸ் வந்து யூனிட் எயிட்டில் அதிகமாக கேட்பாங்க இல்லையா ஸோ யூனிட் எய்டுக்கும் படிக்கணும் இங்கே வந்துட்டு தமிழ்லேயும் வந்து திருக்குறள் கொஷின்ஸ் படிக்கணும் ஸோ ரெண்டுக்குமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ இதுக்கு இதை படித்து ஒரு ஏதோ ஒன்று இதை நல்லா படிச்சுட்டிங்க அப்படின்னாவே ரெண்டு இதுக்கும் வந்து யூஸ் ஆகிரும் ஸோ ஜென்ரல் தமிழ் படிக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஓகே ஸோ இப்போ குரல்குள்ளே போயிடலாம் ஸோ நம்ம கொடுத்துருக்க குரல் என்ன அப்படின்னா கடவுள் வாழ்த்து அப்படின்றதுல அகர முதலை எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உள்ளது ஓகே இந்த குரல் எல்லாத்துக்குமே தெரியும் இல்லையா அகரம் முதல்ல முதல்ல எழுத்தெல்லாம் அப்படின்னா அகரம் ஆ அப்படின்ற ஆரம்பிக்கிறதுல அதுதான் வந்து எழுத்துக்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து தொடக்கம் அதே மாதிரி ஆதிபகவன் அப்படின்னா பகவான் தான் வந்து இந்த உலகத்துக்கு வந்து தொடக்கம் ஓகே எழுத்துக்களுக்கு தொடக்கம் அகரம் அப்படின்னா இந்த உலகத்துக்கு வந்துட்டு தொடக்கம் அப்படின்றது வந்து என்னன்னா ஆதிபகவன் அப்படின்றதா வந்து இந்த உலகத்துக்கு தொடக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க ஓகே அடுத்து வான் சிறப்பு அப்படின்ற அதிகாரத்தில் விண்ணின்று பொய் பின் விரிநீர் வியனுலகத்து உள் நின்று உடற்றும் பசி அதாவது மலை அதாவது விண் நின்று பொய் பின் அப்படின்னா விண் அப்படின்னா மே மேலே வானம் மலை வந்து உரிய கரெக்டான நேரத்தில் பெய்யாமல் போச்சு அப்படின்னா விண்ணின்று பொய்ப்பின் ஒரு கரெக்ட் அதாவது மழை உரிய காலத்தில் பெய்யாமல் போச்சு அப்படின்னா வியனுலகத்து உள்ளின்று உடட்டும் பசி அப்படின்னா வந்து உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களும் வந்து பசியால் துன்பப்பட்டு போவாங்க பசியால் போங்க வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அதாவது மலை வந்து உரிய நேரத்தில் பெய்யலை அப்படின்னா உலக உயிர்கள் எல்லாம் பசியால் வாடி போவார்கள் அப்படின்னு தான் வந்து அர்த்தம் ஓகே கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மலை ஓகே அப்படின்னா அதாவது வந்து கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மலை எல்லாமே மழை தான் மழைனால் என்ன வருது அப்படின்னா உரிய நேரத்தில் பெய்யாமல் கெடுக்கிறதும் மழை தான் உரிய காலத்தில் பெய்து காப்பதும் மழை தான் ஓகேயா ஸோ மழை தான் எல்லாமே பண்ணுது அதாவது கரெக்டான நேரத்தில் பெய்யாமல் நம்மளை கெடுக்கிறதும் மழை தான் கரெக்டான நேரத்தில் பெஞ்ச் மழை பெய்து நம்மளை காக்கிறதும் மழை தான் அப்படின்னு சொல்கிறாங்க அதான் கெடுப்பதும் கெட்டாருக்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை ஓகே அடுத்து வந்துட்டு நீத்தார் பெருமை அப்படின்றதுல செயற்கரிய செய்வர் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்களாதார் அதாவது முடியாத செயலையும் செயற்கரிய செயலை செய்வர் அப்படின்னா நம்ம அவர் ஒருத்தங்கனால் செய்யக்கூடிய செயலை செஞ்சு முடிக்கிறவங்க பெரியவர் செயற்கரிய செய்வார் அப்படின்னா செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு செயலை செய்கிறவர் யார் பெரியவர் முடியாது அப்படின்னு போகிறவங்க சிறியவர் அதுதான் செயற்கரிய செயலை செய் செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செய்கரிய செய்களாதார் சிறியவங்க வந்து முடியாது அப்படின்ட்டு இருக்கவங்க சிறியவங்க ஒரு செயலை செஞ்சு முடிச்சு காட்டுறவங்க பெரியோர் அப்படின்னு சொல்கிறாங்க ஓகே அடுத்து தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது அப்படின்னா தம்மின் தம் மக்கள் தம் மக்கள் அப்படி இங்கே மக்கள் அப்படின்றது யாரை சொல்கிறாங்க அப்படின்னா நம்மளோட குழந்தைகளை அதாவது நம் நம்மளோட குழந்தைகளை வந்து சொல்கிறாங்க ஓகேவா ஸோ இப்போ தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை அப்படின்னா தம்மை விட தம் குழந்தைங்க வந்து அறிவுடையவங்க அப்படின்னா இந்த மக்கள் இந்த மண்ணில் பிறந்த மக்கள் எல்லாத்துக்கும் அதுதான் வந்து ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை நம்மை விட நம்முடைய குழந்தைகள் வந்து அறிவுடையவங்களாக இருக்காங்க அப்படின்னா மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இது அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்க எல்லா உயிர்களுக்கும் அதுதான் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க ஓகே ஸோ இது நல்ல குரல் ஓகேவா அடுத்து வந்து நீண்ட பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அதாவது தன் ஈன்ற பொழுதின் ஈன்ற அப்படின்னா பெற்றெடுக்கிறது பெற்றெடுக்கிறது தன் பிள்ளையின் புகழை கேட்ட தாய் பெற்றெடுத்த போது அடைந்த மகிழ்ச்சியை விட பெருமகிழ்ச்சி அடைவாள் ஈன்ற பொழுதின் பெரிதவகம் அதாவது தன் குழந்தையை பெற்று எடுக்கிற எடுத்ததை விட ஒரு பெரிய சந்தோஷம் என்ன அப்படின்னா அந்த குழந்தை வந்து புகழுடையதாக இப்போ ரொம்ப புகழ் பெற்று விளங்குறது தான் அப்படின்னு சொல்கிறாங்க தன் பிள்ளை புகழை கேட்ட தாய் பெற்றெடுத்த போது அடைந்த மகிழ்ச்சியை விட பெருமகிழ்ச்சி அடைவாள் அப்படின்னு சொல்கிறாங்க ஈன்ற பொழுதின் பெரிது பக்கம் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் சான்றோன் அப்படின்னா பெரிய புகழுடையவன் அன்புடமையில் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு அதாவது அன்பிலார் அப்படின்னா அன்பு இல்லாதவர் ஓகே அன்பு இல்லாதவங்க எல்லா பொருளும் தமக்கு தான் அப்படின்னு செல்ஃபிஷாக இருப்பாங்க எல்லா பொருளும் வந்து தமக்கு தான் அப்படின்னு சொல்லுவாங்க அன்பிலார் எல்லாம் தமக்குரியார் அன்புடையார் என்பும் உரியர் இருக்கு அன்பு இல்லாதவர் எல்லா பொருளும் தமக்கு தான் அப்படின்னு சொல்லுவாங்க அன்பு இருக்கிறவங்க என்பு அப்படின்னா என்னென்னா எலும்பு அப்படின்னு அர்த்தம் ஓகே எண்பு அப்படின்னா எலும்பு அப்படின்னு அர்த்தம் தன் அன்பு உடையவர் தன் உடம்பும் எல்லாமே உடம்புல எல்லாமே மற்றவங்களுக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க ஓகேயா அன்பில் அன்பு இல்லாதவர் எல்லா பொருளும் தமக்கே என்பார் அன்பு உடையவர் தம் உடம்பும் பிறருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க ஓகே அடுத்து வந்துட்டு அன்பின் வலியது உயர்நிலை அக்திலாருக்கு எண்பு தோல் போர்த்த உடம்பு அன்பு இருப்பது தான் உயிர் உள்ள உடல் அன்பின் வலியது உயிர்நிலை அப்படின்னா அன்பு இருக்கு அன்போடு இருக்கிறவங்க தான் உயிர் உள்ள உடம்பு அன்பு இல்லாதவங்க வெறும் எலும்பும் தோலும் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அன்பின் வலியது உயிர்நிலை அன்பு உள்ளவங்க தான் உயிர் உள்ள உடல் அது இல்லை அப்படின்னா எலும்பும் தோலும் போர்த்திய ஒரு உடம்பு அப்படின்னு சொல்கிறாங்க இனியவை குரலில் பணிவுடையன் இன்சுலன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற பணிவும் இன்சொல்லுமே ஒருவருக்கு மிகச்சிறந்த அணிகலன் பணிவும் இன்சொல்லும் இன் சொல் அப்படின்னா இனிமையான சொல்லுந்தான் ஒருவனுக்கு மிகச்சிறந்த அணிகலன் மற்ற எதுவும் அணிகலன்கள் இல்லை பணிவுடையான் இன்சொல்லன் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற அடுத்து இனிய உழவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று இனிய சொல்லிருக்கும்போது அதாவது இனிய சொல்லியிருக்கும்போது இன்னா சொற்களை பேசுகிறது அதாவது நல்ல இருக்கும்போது கெட்டதை பேசுறது வந்து கனி இருக்கும்போது காயை சாப்பிட்ற மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க ஓகே இனிய உழவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று ஓகேவா ஸோ திரு திருவள்ளுவர் பற்றி பார்க்கலாம் இவர் இரண்டு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் ஓகேவா அப்புறம் வந்து என் எல்லா காலத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரு வாழ்க்கை நெறியை வகுத்துக்குரியவர் கூறியவர் யார் அப்படின்னா திரு திருவள்ளுவர் வான்புகழ் வள்ளுவர் தெய்வப் புலவர் பொய்யின் புலவர் முதற்பாவலர் தேவர் தெய்வப் புலவர் சென்னா போதார் இதெல்லாம் இவரோட பேர் ஓகேவா ஸோ இன்னொரு டைம் சொல்கிறேன் நோட் பண்ணி வச்சுக்கோங்க முதற்பாவலர் தேவர் தெய்வப் புலவர் சென்னா போதார் பொய்யின் புலவர் பெருநாவலர் இதெல்லாம் இவரோட சிறப்பு பெயர்கள் அப்புறம் திருக்குறளில் வந்து அறத்துப்பால் பொருட்பால் இன்பத்துப்பால் அப்படின்னு சொல்லி மூன்று பிரிவுகள் இருக்கும் இது பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று திருக்குறள் அதிகாரங்கள் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குரட்பாக்களை கொண்டுள்ளது ஓகேவா அதுக்கப்புறம் வந்து திருக்குறளில் வந்து இல்லாததும் இல்லை சொல்லாததும் திருக்குறளில் இல்லா பொதுமறையான திருக்குறளில் இல்லாததும் இல்லை எதுவும் இல்லை அப்படின்ற வகையில் சிறந்து விளங்கும் இது வந்து இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை அப்படின்னு சொல்லி பாரதிதாசன் சொல்லியிருப்பாங்க திருக்குறளுக்கு உலக பொதுமறை வாயிறை வாழ்த்து இந்த மாதிரியெல்லாம் சிறப்பு பெயர்கள் இருக்குது நானூறுக்கும் மேற்பட்ட மொழிகள் வந்து மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது திருக்குறள் வந்து நானூறுக்கும் இந்த பாயிண்ட் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க நானூறு திருக்குறள் வந்து நானூறுக்கும் மேற்ப சாரி சாரி நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகளில் வந்து மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது ஓகே அடுத்து வந்துட்டு மக்களுக்கு மகிழ்ச்சி மகிழ்ச்சி தருவது எதுனா அறிவுடைய மக்கள் ஒருவருக்கு சிறந்த அணி இன்சொல் இனிய உலவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்க்க வர்ந்த அன்பிலார் எல்லாம் தமக்குரியார் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு ஓகே அதுக்கப்புறம் வந்துட்டு ஸோ அவ்வளோதான் திருக்குறள் முடித்தாச்சு ஸோ திருக்குறள் வந்து கு குரல் வந்து ரீட் பண்ண ரீட் பண்ண உங்களுக்கு வந்து ம ஈஸியாக அப்படியே வந்து ஞாபகம் வந்துடும் ஃப்ரெஷ்ஷாக இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிக்கணும் ஸோ ஈஸியாக படிச்சிட்டிங்க அப்படின்னா படிச்சிடலாம் ஸோ அவ்வளோதான் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்